வெல்கம் டு அவர் ஆன்மீக களஞ்சியம் சேனல் இன்றைக்கி நம்ம பொங்கல் ஸ்பெஷலாக மகா பெரிவா பொங்கல் என்று சூரியனுக்கு என்னென்ன நெவேதியம் செய்ய சொன்னார் என்பதையும் பொங்கல் எப்படி ஸ்ரீமடத்தில் கொண்டாடப்பட்டது என்பதையும் தெரிந்து கொள்ளலாம் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணிவிடுங்க பொங்கல் நாள் என்று தேங்காய் நைவேத்தியம் செய்வார் மகா பெரியவா அதற்கென்ன காரணம் என பக்தர்கள் கேட்டபோது பல்லில்லாத கிரகம் இது என தெரியுமா என்று திருப்பி கேட்டார் பக்தர்களுக்கு எதுவும் தெரியவில்லை அதுதான் சூரியன் என்ற பெரியவா பல் இல்லாதவர்களால் கடினமான தேங்காயை சாப்பிட முடியுமா என்று கேட்டார் அதனால்தான் வழுக்கை தேங்காயை நைவேத்தியம் செய்ய வேண்டும் என்று சொன்னார் இன்னொரு நைவேத்தியமும் சூரியனுக்கு முக்கியம் அதுதான் உளுந்து தீபாவளிக்குத்தானே நாம் வடை செய்வோம் பொங்கலுக்கும் அது உண்டு காரணம் பல்லில்லாத சூரியனுக்கு மெதுவடை சாப்பிட இதமாக இருக்குமே அதற்காகத்தான் இது தவிர வாழைப்பழமும் முக்கியம் பெரியவா சங்கரமடத்தில் இருந்த காலத்தில் பொங்கலுக்கு இரண்டு நாட்கள் முன்னதாகவே மடம் சுத்தம் செய்யப்படும் அவர் பூஜித்த சந்திர மௌலீஸ்வரர் பூஜா மண்டபத்தில் சுண்ணாம்பு வெண்பட்டையும் காவியும் அடிக்கப்படும் வாழை மாவிலை தோரணங்கள் கட்டப்படும் காட்டுப்போக்களால் மடத்தை அலங்காரம் செய்வார்கள் பொங்கல் என்ற அதிகாலையிலேயே பெரியவா சூரிய நமஸ்காரம் செய்து சூரிய நாராயண பூஜையும் செய்வார் புதுப்பானையில் சர்க்கரை பொங்கல் இடப்படும் அதை கற்கண்டு கனிவகை வடை வழுக்கை தேங்காயுடன் சூரியனுக்கு நெவேதியம் செய்வார் பிறகு அதை பக்தர்களுக்கு விநியோகிக்க உத்தரவிடுவார் சூரியனுக்கு நீங்கள் இதுவரை வழுக்கை தேங்காய் நைவேத்தியம் செய்யாமல் இருந்தால் இனி வரும் காலங்களில் மகாபிரிவா அருளியபடி நைவேத்தியமாக செய்ய வேண்டும் ரதசப்தமி என்று சூரியனுக்குரிய முக்கிய திதி அன்று கூட செய்யலாம் இது மகா அருள்வாக்கு நீர் சம்பந்தப்பட்ட நோய்கள் தீரும் பிரிந்த தம்பதியர் ஒன்று சேர்வார்கள் நினைத்தது நடக்கும் என்று அவர் அருள் செய்துள்ளார் மேலும் பொங்கல் என்று உணவில் பரங்கிக்காய் பூசணிக்காய் வாழைக்காய் கருணைக்கிழங்கு ஆகியவை அவசியம் சேர்க்கப்பட வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கிறார் பொங்கல் என்று தன்னை தரிசிக்க வரும் ஆண்களிடம் குழந்தைகளை திட்டாதீங்கோ என்று சொல்லி ஆசி வழங்குவார் பெண்களிடம் நாளை கணுப்பொங்கல் கொண்டாடுங்க என்று சொல்வார் அத்துடன் மகாபாரத எடுத்துக்காட்டு ஒன்றும் சொல்வார் பாஞ்சாலியை துயில் உரிந்தபோது அவளது சகோதரன் கண்ணனை எண்ணி கண்ணா கண்ணா என கதறினாள் அவன் ஓடி வந்து அவளை காப்பாற்றினான் நீங்களும் இந்நாளில் உங்களுடன் பிறந்தவர்கள் நலமாக வாழ பிரார்த்தனை செய்யுங்கள் உங்களுடன் பிறந்த சகோதரர்கள் உங்கள் குழந்தைகளுக்கு மாமா முறை வேண்டும் மா மா என்ற சொல்லுக்கே பெரிய பெரிய என்றுதான் பொருள் இப்படியாக பொங்கல் திருநாளை பொருள் பொதிந்ததாக கொண்டாட அறிவுறுத்தியவர் மகா பெரியவா நாமும் மகாபெரியவா அருளியபடி பொங்கல் திருநாளை சீரும் சிறப்புமாக கொண்டாடலாம் இதுபோல் மகாபிரிவா அருள் உரைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் எழுத்திவிடுங்க நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் மகாபெரிவ மகிமை மகாபெரிவ அருள் வாக்கு ஆன்மீக கதைகள் ஆன்மீக ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க ஹரஹரங்கர் ஜெய ஜெய்சங்கர் மகாபெரியவாச்சரணம் தேங்க்யூ